அல்லாஹ் என்னை முழுவதும் சீர்படுத்து அல்லாஹ் சிமெண்ட்டும் நேரத்திற்கு கூட என்னை ஒப்படைத்து விடாதது என்னிடத்திலேயே முழுவதும் என் பொறுப்பை உன் இடத்திலே வைத்துக் கொள் அல்லாஹுடைய தூதர் சொல் அல்லாஹ் வழிகு செல்லும் துரா செய்ய சொன்னார் நம்முடைய பிரச்சனைகளை முன்வைக்கும் போது எடுத்து வைக்கும் போது நம்முடைய கவலைகளை நீக்கும் சொலா இதை மறந்து நம்முடைய வாழ்வில் இருக்கக்கூடிய எந்த கவலைகளையும் எந்த எந்தாலும் நபரிடத்திலே சென்றாலும் மணல் ஆலோசனை சென்றாலும் நீங்க கடைசியாக ஒரு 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 விஷயத்தை சொல்கிறேன் இதை செய்யுங்கள் உங்களுடைய கவலையை நீக்குவான் ரசோலுல்லா சல்லா அழிவு செய்தது அவருக்கு தன் மகளுக்கு கவலையில் வந்தவருக்கு மகிழ்ச்சி அடைவதற்கு ரசோலுல்லா சொல்லி கொடுத்த துராக்கி அசோல்லாஹி சொல்லு அழகி வசலன் சொன்னார்கள் இறைவனுக்கு மிக விருப்பமான செயல் கவலையில் இருக்கக்கூடிய ஒருவனுடைய உள்ளத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துதல் உங்களால் ஒரு கவலையில் கடலில் இருக்கக்கூடியவனுக்கு கஷ்டத்தில் இருக்கக்கூடியவனுக்கு பொருளாதார நெருக்கடியில் இருக்கக்கூடியவனுக்கு குடும்ப உறவுகளை பிரிந்து வாழக்கூடியவனுக்கு ஒரு மிகப்பெரிய செல்வத்தையோ ஒரு உறவையோ அமைத்துக் கொடுக்க முடியாமல் இருக்கலாம் சென்று ஆறுதல் சொல்லுங்கள் அல்லாஹ் இருக்கிறான் அல்லாஹவை அழை அல்லாஹ் உனக்கு இந்த பிரச்சனையை நீக்குவான் அசோலுல்லா செஞ்சால் செய்தார்கள் சொல்லுங்கள் அலமின் அதன் மூலமாக யாரோ இன்னொருடைய உள்ளத்திலே மகிழ்ச்சியை ஏற்படுத்தினால் அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்திலே மகிழ்ச்சி ஏற்படுத்துவோம் லா தஹசன் உலக வாழ்வு இயல்பானது மிக லேசானது இது இன்றோ நாளையோ முடிந்துவிடும் ஆனால் நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் அதற்கு முன்னால் இறைவனை சந்திப்பதற்கு லா தஹசன் கவலை கொள்ளாதீர்கள்